Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் கால வேளையிலே உங்களை முகத்தை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் தாமே மட்டும் நம்மை நடத்தி வருகிறார். தினமொரு லோகோஸ் வார்த்தை என்ற தலைப்பின் கீழே நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தியானம் பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் கூட உங்களுக்காக ஒரு வசனத்தை சொல்லி நாம் செபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் நூத்தி முப்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம். சங்கீதம் நூத்தி முப்பது நான்குல, உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு என்று சங்கீதக்காரன் சொல்றான். சங்கீதத்திலே படிக்கும்போது உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு, அதுதான் மிக முக்கியமான காரியம். உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கால வேளையிலே இந்த மன்னிப்பு என்பதை குறித்து பேசும் பொழுது அநேகருக்கு அது பிடிக்காத ஒரு காரியம். இப்ப பார்த்தா அந்த கிறிஸ்தவங்களே பாவம், மன்னிப்பு, பாவம், அக்கிரமம் அப்படின்னு தான் சொல்றாங்களே, எதுக்கு என்ன காரணம் என்று சொல்லி இன்னைக்கு வரையில அவங்க பிடிக்காது. சிலவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அது அவங்களுக்கு பிடிக்காத வார்த்தை சோதரம். ஆனா அங்க வசனம் சொல்லுது, உமக்கு பயப்படும்படி உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. ஆண்டவர் மன்னிக்கிற தேவனாயிருக்கிறார். சோதரம். இயேசு கிறிஸ்து அவர் வந்து ஊழியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அநேகருடைய பாருங்க, அநேகரை நோய்களை குணமாக்கினார், மரித்தவர்களை எழுப்பினார். காரியம் படிக்கும்போது அநேக மிக முக்கியமான காரியம், உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி அனுப்பினார். அதால மிக முக்கியமான ஒருத்தன் வந்து ஆஹ் பிறவி குருடனா பிறக்கிறான். பிறவி குருடனா பிறந்ததுனால அங்க அவங்களுக்கு என்ன இப்ப நம்பிக்கைன்னா, அவங்க பாவம் செஞ்சிருந்தா, அவங்க அப்பா அம்மா முன்னோர்கள் பாவம் செஞ்சிருந்தா தான் அப்படி பிறவி குருடனா பிறப்பான. அதனால இயேசுகிட்ட கேக்குறாங்க, இயேசுவே, இவன் பிறவி குருடனா பிறக்கிறதுக்கு யார் செய்த பாவம்? இவனுடைய பெற்றோரா இல்ல அவங்களுக்குள் பெற்றோரை முன்னோர் செய்த பாவமான்னு கேட்கும் பொழுது இயேசு சொல்றாரு, இவன் பாவம் அல்ல, இவன் பெற்றோர் பாவம் அல்ல, தேவன் நாம மகிமைப்படும்படி அப்படி பிறந்தான் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அநேக காரியங்களை பார்க்க, அப்போ உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி அநேகரை குணமாக்கி, பாவங்கள் மன்னிக்கப்பட்ட உடனே நோய்கள் எல்லாம் குணமாகிறது என்பதை குறித்து நாம் வாசி. அதனால உங்களுக்கு மன்னிப்பு உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரிடத்துல மன்னிப்பு உண்டு. மன்னிப்பு என்கிற ஒரு வார்த்தை ஒரு ஹீலிங் வேர்டு சோதரம், ஹீலிங் வேர்டு. அநேக நோய்கள் குணமாகாமலே இருக்கிறது. அநேக ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் நோய் குணமாகும். அது அது கேட்ட சொல்லுவாங்க, அது டாக்டர் சொல்லுவாங்க, நீங்க ரொம்ப சிந்திக்கிறீங்க, அதனால கவலைப்படுறீங்கன்னு சொல்ற அர்த்தம். கவலைப்படுறீங்க, ரொம்ப யோசிக்கிறீங்க, அதனாலதான் நோய் குணமாகல அப்படிங்கிறத உல்டா சொல்லுவாங்க. நோய்க்கு தான் மருந்து கொடுக்க முடியுமே ஒழிய மனதுக்கு, மனநோய்க்கு சைக்காட்டிஸ்டை கூட்டு வந்தாலும் சில சில நோய் குணமாவாங்க.
சில நாளுகளுக்கு பிசாசு பிடிச்சு ஆட்டிக்கிட்டு இருக்கும், பயங்கரமா ஆட்டிக்கிட்டு இருக்கும். ஆனா அதை சைக்காட்ரிஸ்ட் என்ன சொல்லுவாங்க, அவங்களுக்கு மனநோய். மனநோயின்னா மனதுல வந்த நோய் தான். உண்மையில மனசுக்குள்ள மனுஷன் இல்லை, பிசாசு இருக்கு, அது மாதிரி ஆட்டிட்டு இருக்கும். அதுக்கும் ஆண்டவர்கிட்ட தான் விடுதலை இருக்குது, அதற்கு ஆண்டவர் தான் குணம். அப்போ மன்னிக்கப்படும் பொழுது ரெண்டு காரியம் இங்க படிக்கிறோம். ஒண்ணு மன்னிக்கணும், ஒண்ணு மன்னிப்பு கொடுக்கணும். இந்த ரெண்டு காரியம் நடக்கும்போது ஒரு ஹீலிங் உண்டாகும். அது என்ன ஹீலிங்? ஒரு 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 சுகம் உண்டாகும், ஒரு சமாதானம் உண்டாகும். அநேக வருஷமா பேசாம இருப்போம், அண்ணன் தம்பி பேசுறது இல்லை, தாய் தகப்பன்ட்ட பேசுறது இல்லை. அநேக காரியங்கள் பாருங்க, இந்த தப்பு பண்ணிட்டான், என்னால் அவனை மன்னிக்கவே முடியாது. சோதரன் எனக்கு மன்னிக்க, அப்படி மன்னிக்க முடியாது என்று சொல்லுறது நோய் குணமாகாது. மன்னிப்பு கேட்காங்களுடைய நோய் குணம். ரெண்டு காரியங்கள் இருக்குது சோதரன். ஆனா ஆண்டவர் சொல்ற மன்னிப்பு உண்டு என்று சொல்லுகிறார். கர்த்தர் எவனுடைய அக்கிரமம் மன்னிக்கப்பட்டது, எவனுடைய பாவம் மூடப்பட்டது, அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாது இருக்கிறார், எவனுக்கு ஆவியில கபடமில்லாது இருக்கிறது, அவன் பாக்கியவான். அப்போ மன்னிப்பு நமக்கு உலகத்துல இருக்க வரையில நம்ம பாவம் சேர்ந்துட்டே இருக்கும். ஆனா நம்ம தேவனிடத்துல மன்னிப்பு உண்டு. அந்த வசனம் சொல்லுது, உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. சோதரம் தேவனிடத்துல போகும்போது கேட்கும்போது ஆண்டவரே என்று கேட்கும்போது மன்னிக்கப்படுகிறார். அப்ப மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும் போது நோய் ஆட்டோமேட்டிக்கலா குணமாயிரும். இனி அநேகர் நோய் குணமாறதுக்கு அவங்களுக்கு விஷயமே தெரியல. எவ்வளவு மருந்து சாப்பிட்டாலும் ஐயோ அல்சர் என்பது ஓ குறைய மாட்டேங்குது. அல்சருக்கு நோயே கிடையாது, அல்சருக்கு மருந்தும் கிடையாது சோதரம். அது என்ன மருந்து? மருந்துன்னு சொல்லும்போது அது ஹீலிங் மனசுல இருந்து வரணும். சமாதானம், விடுதலை, நிம்மதி வந்தா அது ஆட்டோமேட்டிக்கா சரியாயிடும். அது எங்க இருந்து வருது? மன்னிப்பு. ஒரு ஆள்கிட்ட போயிட்டு கசப்பை பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வச்சுட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, திடீர்னு போய் பார்த்தீங்கன்னா அந்த ஆள்கிட்ட மன்னிப்பு கேட்டோம்னா அவன் நோய் ஆட்டோமேட்டிக் குணம். அந்த ஆள் மன்னிச்சிட்டாருன்னா பார்ப்போம். மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கொடுக்கணும். அப்போ இதைத்தான் ஆண்டு சொல்லிக் கொடுத்தார். ஆண்டவர் முதல்ல மன்னிக்கணும். பாருங்க, ஆண்டவர் கண்டிப்பா மன்னிக்கிறார். அவர் பாவங்களை மன்னிக்க தயவு பெருத்திருக்கிறார். என்னிடத்தில் வருகிறவனை புறம்பே தள்ள மாட்டேன்னு சொல்றாரு. நீ போய் ஆண்டவரே இந்த குற்றங்களுக்காக நான் வருந்துகிறேன்னு சொன்னா மன்னிக்க சொல்றாரு. ஒரு சகோதரன் எத்தனை மன்னிக்கணும்னு கேட்கும்போது ஏழு எழுதுற மன்னிங்கன்னு சொல்றாரு. அப்போ ஒரு ஒப்புரவாகுதலை கொடுக்கிறார், ஒரு மன்னிப்பை கொடுக்கிறார். அந்த மன்னிப்பு ஆண்டவரிடத்திலிருந்து கிடைக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த கால வேளையில் அருமையானவர்களே, நீங்கள் யாரையாவது மன்னிக்காம இருக்கிறீங்களா? யார்ட்டையாவது மன்னிப்பு கேட்காம இருக்கீங்களா? அந்த கால வேளையில கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் போய் மன்னிப்பு கேளுங்க. நீ எவ்வளோ பெரிய பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, சின்னங்கிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க. நீ நான் நான் எப்படி கேட்பேன், நான் வயசுக்கு மூத்தவன் நினைக்காதீங்க. உங்க குடும்பத்துல நீங்கள் மன்னிப்பு கேட்டால் ஒரு பெரிய ஹீலிங் உங்க வாழ்க்கையில நடக்கும், ஒரு பெரிய விடுதலை உண்டாகும், ஒரு பெரிய சுகம் கிடைக்கும். நீங்க அதை பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்யுங்க? நீங்கள் மன்னிப்பு கொடுங்கள். சிலால் மன்னிக்க நசத்தாலும் பேச மாட்டேன், நசத்தாலும் மன்னிக்க மாட்டேன். அவ்வளோ அவங்க வந்து ரொம்ப பெரிய வியாதிஸ்தரா இருப்பாங்க. மன்னிப்பு கொடுங்க. சரிப்பா மன்னிச்சிட்டேன் போ.
தேவன் நம்மை மன்னித்தது போல் நாம் மற்றவர் மன்னிக்கணும்னு வசனம் சொல்லுது. இந்த காலை வேளையில் அருமையானவர்களே, ஆண்டவர் எப்படிப்பட்டவராம்? அவரிடத்தில் மன்னிப்பு உண்டு. இன்றைக்கும் அவர்கிட்ட முதல்ல மன்னிப்பு கேளுங்க, அதுக்கப்புறம் மற்றவங்கள்ட்ட மன்னிப்பு கேளுங்க. மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்க உடம்பு ஆரோக்கியமாகும், உங்களுடைய பிஸ்னஸ் ஆசீர்வாதமாகும். சில பேர் அநேகர் எரிச்சலோடு இருப்பாங்க. எரிச்சலோட அந்த எரிச்சல் ஆவியெல்லாம் அந்த மன்னிப்புல போயிடும், எல்லாம் மறந்துடும், பிசாசுக்கு இடம் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கர்த்தர் இந்த காலையில் கொடுக்க விரும்புகிறார். பிரச்சனையா, கண்ணீரா, கஷ்டமா, எந்த காரியமா இருந்தாலும், தீராத நோயா, மன்னிப்பு கேளுங்கள், மன்னிப்பு கொடுங்கள். இந்த காலையில கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர், இந்த காலை வேளையிலே அப்பா உமக்கு பயப்பட முடியும் இடத்தில் மன்னிப்பு உண்டு என்கிற வார்த்தையை நாங்கள் பார்க்கிறோம். நீர் எங்களை மன்னித்தீர், நீர் எங்களை மன்னித்தது போல் நாங்கள் பிறரை மன்னிக்க, மன்னிப்பு கேட்க, மன்னிக்க உதவி செய்யும்படி நாங்கள் செபிக்கிறோம். வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவர், எவ்வளவு குறை இருந்தாலும், எவ்வளவு பெரிய பாவம் செய்திருந்தாலும் நீர் எங்களை மன்னிக்கிற தேவன் ஆண்டவரே. ஓ, அந்த மன்னிப்பினாலே எங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு, அந்த மன்னிப்பினாலே எங்களுக்கு விடுதலை உண்டு, அந்த மன்னிப்பினால் ஆசீர்வாதம் உண்டு என்பதை அறிந்திருக்கிறோம் ஆண்டவர். நீர் எங்களை மன்னித்தது போல நாங்கள் மன்னிக்க எங்களுக்கு உதவி செய்யும் ஆசீர்வதி ஆண்டவரே. உம் நாமத்துக்கு மகிமையான சாட்சியா எல்லாரையும் மாற்றும். இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஆண்டவரே ஒவ்வொருவரையும் பிதா குமார் பரிசுத்த நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். மன்னிப்பை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாட்கள் அருமையானவர்களே, கர்த்தர் நம்மை மன்னிக்கிறார். நீங்களும் மற்றவர்களை மன்னிங்க, மன்னிப்பு கேளுங்க. ஒரு பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்காக காத்திருக்கு. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை பாருங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.